வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பதை உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணத்தை நிறுத்தத்திலே ஸ்பெஷலிஸ்ட்டு, இதில் எனக்கு வேற இந்த ஸ்கெட்ச் போட்டு பண்ணுறது இதெல்லாம் புதுசாடா அப்படின்னு சொல்லிட்டு நாக ஒரு பக்கம் நினச்சின்னு இருக்கு. அதே சமயத்தில் மல்லிக்கிட்ட போய் ஒன்றுக்கு ஒம்போதா ஒம்போதுக்கு தொண்ணூறா போட்டு தந்துடுறாங்க. என்னடா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி நீ உன் பாட்டுக்கு அரவிந்த கல்யாணம் பண்ண அங்கே என்ன நடக்குது தெரியுமா? கரெக்டாக வெண்பா குட்டி இருக்கார்ல, அவள் வந்து நிஷா கூட்டின்னு போக போகிறாளாம். ஏன்னா தான் ரெண்டாவதுக்கு நூறு கல்யாணம் பண்ணிக்க போகிற காரணத்தினால இதை கல்யாணம் பண்ணுற வரையும் சைலண்ட்டாக விட்டுறாங்க. கல்யாணம் பண்ண அடுத்த செகண்டே இதுவும் ஒரு கேஸு. இந்த கேஸை போட்டு இவனுக்கு நிறையா பொண்டாட்டி இது மேலே தான் ஆசை இருக்குது, பொண்டாட்டி பொண்டாட்டியே கட்டுறே தவிர புலியில் பார்த்தோன்னு கொஞ்சம் கூட ஆசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீப்பான கேஸ் போட்டு ஈஸியாக குழந்தைய பிரித்து கூட்டின்னு போயிடலாம். அதனால தான் வெயிட் பண்ணிருக்காங்க, எப்போ ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணுவான், எப்போ தின்ன காலியாகும், திண்ணையில் படுத்துன்னு தூங்கலான்ற மாதிரி அழகாக வெண்பா குட்டியை தூக்கின்னு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ நினச்சாலும் முடியாது, அந்த கருவு கட்ட விஜய் நினச்சாலும் முடியாது. கொஞ்சம்னா மண்டையில் புத்திக்கணும், மூலக்கணும், எதனா இருந்தா தானே அவனுக்கு மட சாம்பிராணி மடையன் மடையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நாகு சொல்லிருக்கா. நாகு நாங்களாம் விஜய் பேன்ஸு, தேவையெல்லாம் விஜய் பேசணும் அவ்வளோதான் பார்த்துக்கோ, வாயெல்லாம் கிழிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாகு சொன்னால் நாகு வந்து ஆ இவ்வளோ கோபம் வருதுல்ல, அதுக்கு அவன் ஒழுங்கா இருக்கணும்டா, சொல்கிறத செய்யணும்டா, எதனா செய்கிறான் அவன் எப்போ பார்த்தாலும் நொய்யு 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 நச்ச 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 நச்சன்னு சொல்கிற என்ன பண்ணணுன்னே தெரியாது. ஆசி புஷ்னா சரி நீ கல்யாணம் பண்ணிறியா, ஆசி புஷ்னா நீ கல்யாணம் பண்ணிறியா, என்ன இங்கே கல்யாணம் பண்ணுறதுக்கு தானே க்யூவில் இதை வச்சு இன்டர்வியூ வச்சுன்னுக்கிறாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் கல்யாணம் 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 யாரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சீப்பாக போயின்னு இருக்கு. இவனுக்கு வேறு வேலை மாதிரி இல்லைங்க, இவன் ஒரு பக்கம் மியூட்டில் போடுங்கிறான் பேசுகிறான்.
நாளைக்கு இலக்கியா சீரியல் இல்லை தானே?
இல்லை
அப்போ திங்கக்கிழமை டேட்டு தானே?
ஆமாம் இதெல்லாம் உருப்பிடுமாங்க, இதே தெரியல இதுக்கு, இது இலக்கிய சீரியல் வேறு போடுறானுக்குது.
ஓகே.
சரி அதை விடுங்க, அது போயின்னு போகுது. சரி அடுத்து என்ன நடக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நாளைக்கு என்னடா பௌர்ணமி தானே, பௌர்ணமி இன்று பௌர்ணமி, நாளைக்கு நம்ம விஜய்க்கு கல்யாண நமி, அடுத்த நாள் அமாவாசை முடிஞ்சு அவர் வாழ்க்கை முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
ஆமாம்.
இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன் அண்ணி, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணி பண்ணுங்க, இந்த இடத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு எப்படியான ஒரு வழி சொல்லுங்க, எந்த பக்கம் பார்த்தாலும் இருட்டாக்குது அண்ணி, எந்த பக்கம் நான் போயிட்டு தப்பிச்சு போய் எப்படியாவது அந்த ரஞ்சித்த காலத்தில் தாலியை கட்டத்தை நிறுத்துவேன்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. போயிட்டு டா விஜயே நடக்கிற விஷயமெல்லாம் உனக்கு தெரியுமாடா, ஒழுங்கு அந்த கல்யாணத்தை நிறுத்திடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் இந்த வார்த்தையெல்லாம் நீ பேசக்கூடாது, நீ யாரு நீ யாரு யாரு நீ நீ வந்து சொன்னா நான் நிறுத்தணுமா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு, தலையில் எதனா நாம இது போட்டு வச்சுக்க இழிச்சி வாயேன்னு எழுதி வச்சிருக்கா, உன் இஷ்டத்துக்கு வருவா இஷ்டமாக இருக்கு பேசுவா. அண்ணன் வந்து கேட்டேன், அப்போ என்ன சொன்ன, வாயில் நான் வெண்ணையை வச்சிருந்தேன் அப்படியே நொன்ன மாதிரி பேசுறேன் பண்ணா, இப்போ மட்டும் எதுக்கு வந்த, ஒழுங்கு மரியாதை கிளம்பிடு, டென்ஷன் பண்ணாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு ரூபா கையை முருக, டேய் நீ கையை காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க சரியா, நான் டென்ஷன் ஆயிருவேன். வெண்பா குட்டி செல்லக்குட்டி உனக்கு யாருமா வேணும், அப்பா வேணுமா அம்மா வேணுமா, எனக்கு அம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சிருக்காங்க. அவ்வளோதான் மேட்டர் முடிஞ்சுச்சு. இப்போ போலீஸ் வர வர வச்சுக்கிறேன் பார்த்தியா பின்னாடி பாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா தம்பி இன்னொரு கல்யாணம் பண்ணுறியா, அப்போ எந்த பொண்ணு எங்கே போவா, பிச்சருக்கு போகல வேற எங்கே போவாளா, நான் உன் இஷ்டத்தை கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி ஊரெல்லாம் ஒன்று ஒன்று விட்டு வைக்கலான்னு பார்க்குறியா மாவனே, அவ்வளோதான் தெரிஞ்சுக்க, ஜெட்டே கழுத்தி போய் ஒரு தனியாக உட்கார வச்சிருவான். ஜாக்கிரதா டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போலீஸ் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நடக்குதுங்க ஒன்றும் புரியல சாமி. நம்ம விஜய்க்கு நடக்கிற கொடுமையாது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் கோயிலே தலைவிரிசாடுங்க தான், அந்த நிலைமையில தான் இருக்குதுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.
போடா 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 போடா.